ஹாய் ஃபேமிலி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா T N P S C புது சிலபஸ் unit eight, அதில் பார்ட் டூ பார்க்குறோம். சரிங்களா? சிம்பிளாக சொல்கிறேன், வள வள வளலாம் டாபிக்ஸ் போயிட்டு இருக்காது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது மட்டும் தான் கொடுக்குறேன். இதையாச்சும் படிச்சுட்டு போங்க, நான் தான் சொல்லுவேன். ஓகேங்களா? லாஸ்ட் மினிட்ல இதை படிச்சுட்டு போங்க. இனிஷியலாக படிச்சாலும் சரி, இது நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ராவும் சில பாயிண்ட்ஸ் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? மற்ற சேனல்ஸில் கொடுக்குறது. ம் வாங்க, சங்க இலக்கியங்களும் வெளிநாட்டு குறிப்புகள், இது ரெண்டு தான் பார்க்க போகிறோம். முதல்ல சங்க இலக்கியங்கள் பார்ப்போம். உங்களுக்கே தெரியும், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இது என்னன்ட்டு. சரிங்களா? நம்ம படிச்சிருப்போம் ஐந்திணைகள். சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நிலம், பொழுது, அது வந்து முதற் பொருள் சொல்லுவாங்க. வழிபாடு தெய்வம், வாழ்க்கை முறை, அப்புறம் விளையும் பொருள், இது எல்லாத்தையும் என்ன சொல்லுவாங்க? கருப்பொருள் சொல்லுவாங்க. கருனாக்கா மூலக்கூறுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் என்ன நினைப்பாங்கனாக்கா கருனாலே ஜென்ரலா என்ன கருப்பு, it's bad sentiment அப்படிலாம் நினைச்சிட்டு இருப்பீங்க. அப்படி கிடையாதுங்க. கரு அப்படின்றது நீங்க எப்படி எடுத்துக்கணும்னாக்கா ஒரு தாய் வயிற்றுக்குள்ள இருக்கிற கரு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கணும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, உயிருக்கு சமமானது. அதனால தான் அவங்க வந்து அதுக்கு கருப்பொருள்னு பேர் வச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அது வந்து கருப்பா இருக்கணும்னு அப்படின்னு நினச்சக்கூடாது சில பேர். அதுக்காக சொல்றேன். காதல் வாழ்வு, அதன் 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 மூலம் தோன்றும் உணர்வுகள். சரிங்களா? இதெல்லாம் வந்து உரி பொருள் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் இது என்ன என்ன அப்படின்றது டேரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட்ல மிக்ஸ் பண்ணி கேட்கலாம், இல்லை டேரெக்டாகவும் கேட்கலாம். ஓகேங்களா? அடுத்த பாருங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர் இப்படின்னு புறநானூறுல ஒரு பாட்டு இருக்குது. இதை நோட் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? இந்த இதை கொடுத்துட்டு இது என்ன பாடல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஓகேங்களா? இல்லை இந்த இதில் இது கொடுத்துட்டு இதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. மீனிங்னா உங்களுக்கே தெரியும், ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பதிற்று பத்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நூறு பாடல்கள் இருக்குதுங்க. அதுல இருந்து ஃபர்ஸ்ட் பத்தும் லாஸ்ட் பத்தும் கிடைக்கலங்க. ஸோ ரெண்டாவதுலேருந்து ஒன்பதாவது வரைக்கும் தான் இருக்குது. ஓகேங்களா? பாடல்கள். ஸோ இது வந்து சேரர்களை பற்றி கூறினது. ஓகேங்களா? ஸோ மொதல் பத்து, ரெண்டு லாஸ்ட் பத்து கிடைக்காதது பதிற்று பத்து. ஓகேங்களா? பரிபாடல் அப்படின்னா இசைப்பாடல் அர்த்தங்க. சரிங்களா? ஆ பரிபாடலுக்கு இசைப்பாடல் சொல்லுவாங்க. இது வந்து பாண்டியர்களை பற்றி பாடுறதுங்க. மதுரை நகரமும் அப்புறம் வந்து வைகை ஆறை பற்றி இதில் பாடிருக்காங்க, இதில் சொல்லிருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருமால் அவர்களையும் முருகன் இந்த ரெண்டு கடவுளை பற்றி இதில் வந்து கூறிருக்காங்க. அவங்கள பற்றி நல்லா ப்ரே பண்ணிருக்காங்க. ஐ மீன் அவங்கள பற்றி வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ திருமால் முருகன் இதில் வந்திருக்காங்க. ஸோ பரிபாடலில் வந்திருக்காங்க அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா பத்து பாட்டில் உள்ளது தாங்க. சரிங்களா? குறிஞ்சிப்பாட்டு எழுதினது யாரு? கபிலர். முல்லைப்பாட்டு எழுதினது யாரு? நல்லாதனார். சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இது ரெண்டுத்துலயுமே நில வளத்தை பத்தியும் காதல் வளத்தை பத்தியுமே குறிஞ்சிப்பாட்டுலையும் முல்லைப்பாட்டுலையும் சொல்லிருப்பாங்க. ஓகேங்களா? இதுல பாத்தீங்கன்னா முல்லைப்பாட்டு பாத்தீங்கன்னா மிகச்சிறிய நூல் சொல்லுவாங்கங்க, நல்லாதனார் எழுதினது. அதே மிகப்பெரிய நூல் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் வரும். உடனே பாத்தீங்கன்னா மதுரை காஞ்சி. சரிங்களா? அதாவது பத்து பாட்டுல மதுரை காஞ்சி மிகப்பெரிய நூல். ஓகேங்களா? இது எழுதினது யாருனாக்கா மாங்குடி மருதனார். ஓகேங்களா? இது எழுதினது யாரு? மாங்குடி மருதனார். மதுரை காஞ்சியில யாரை பத்தி பாடிருப்பாங்கன்னா பாண்டியன் நெடுஞ்செழியன் அவரை பத்தி பாடிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, நெடுநல்வாடை, இதுவும் பத்து பாட்டுல உள்ளதாங்க. இது எழுதினது யாருனாக்கா நக்கீரர். இதுல வந்து என்னென்ன வரும்னாக்கா காதம், காதல் மற்றும் வீரம். சரிங்களா? இம்மு போட்டு வச்சிருக்கேன் பாருங்க இல்லுக்கு. ஓ சரிங்க, நோ ப்ராப்ளம். பட்டினப்பாலை. பட்டினப்பாலை பார்த்தீங்கன்னாக்க சோழ நாட்டை பற்றி சம்மந்தப்பட்டதுங்க பட்டினப்பாலை. ஓகேங்களா? கடல்வழி மற்றும் தரைவழி. ஓகேங்களா? வணிகத்தாலும் சிறந்தது, அது சிறந்தது. அதாவது கடல்வழி வணிகத்தா வணிகமாக இருந்தாலும் சரிதான், தரைவழி வணிகமாக இருந்தாலும் சரி, அதாவது இது ரெண்டுத்துலையுமே ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது எதுனாக்கா இந்த பட்டினப்பாலையில் இவங்க வந்து சொல்லிருக்காங்க, சோழ நாட்டில் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. என்ன பாடல்னாக்கா முட்டாச்சிறப்பின் பட்டினம் அப்படின்னு சொல்லிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த பாடல் மூலமாக இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த லைன் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க, நோட் பண்ணிக்கோங்க, வரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? அடுத்த வரலாற்று ஆவணங்கள். இதுக்கு என்ன ப்ரூஃப்னு கேட்டிங்கனாக்கா இரட்டை காப்பியங்கள். சரிங்களா? அதாவது சிலப்பதிகாரம் மணிமேகலையும் தான். ஓகேங்களா? இதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா மணிமேகலை பார்த்தீங்கன்னாக்கா சமய அற கருத்துக்களையும் கூறுது, வாழ்வின் நெறிகளை பற்றி கூறுது, பல்வேறு குற்றங்களுக்கான அடிப்படை ஆதாரத்தை வச்சு தான் நாம் வந்து எதையுமே தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்றத கொடுக்குது. அடுத்து புரட்சி காப்பியம்னு சொல்லிட்டு மணிமேகலை சொல்லுவாங்க. பத்தினி பெண்ணின் உருவகம், அதுவும் மணிமேகலை தாங்க. சரிங்களா? சிலப்பதிகாரம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும், அது என்னென்னு கூறுதுன்ட்டு நீங்கள் அதை கீழே கமெண்ட்ல கொடுங்க. ஓகேங்களா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி, எல்லாரும் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? புரட்சி கவிஞர் அப்படி, அப்புறம் புரட்சி கவி, இது ரெண்டுமே வந்து யாருனாக்கா பாரதிதாசன் தான். புரட்சி கவிஞர் அப்படின்னு யார் வச்சதுனாக்கா தந்தை பெரியார் கொடுத்திருப்பாரு. அடுத்து புரட்சி கவின்னு யார் கொடுத்துருப்பா? பேரறிஞர் அண்ணா. ஓகேங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுனாக்க ஞர் இரு முடியுதுனாக்க பெரியார் அப்படின்னு வச்சுக்கோங்க. கவி இ. ஓகேங்களா? அதாவது இரு இரு அப்படின்னு வச்சுக்கோங்க. கவின்னு வருது கண்டிப்பாக அண்ணாவாக தான் இருக்கும். தந்தை பெரியார் அண்ணா ரெண்டு பேருமே கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக இருப்பாங்க. ஐ மீன் நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், மறக்க மாட்டீங்க. வெளிநாட்டு குறிப்புகள். இப்போ பார்த்தீங்கன்னா யவனர்கள், வெளிநாட்டவர் அப்படின்றத தமிழில் வந்து நாம வந்து என்ன யவனர்கள் சொல்லுவாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், ஏ எவனாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்களா. யவனர்கள்னா வெளிநாட்டவர், வெளிநாட்டுக்கு போகிற வேண்டாமே இவன் வேற அப்படின்னு சொல்லிட்டு இதை காமெடி பண்ணுவாங்களா, அதுமாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சுக்கு மிளகு திப்பிலி இதெல்லாம் வந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்றதுக்காக வந்திருப்பாங்க. ஓகேங்களா? வெளிநாட்டு குறிப்பில் இதை பற்றிலாம் வந்திருக்காங்க. இது மூணு விஷயத்துக்கும் இங்கே அதிகமாக வந்திருக்காங்க. ஓகேங்களா? எரித்திரிய கடலின் பெரி ப்ளூஸ், எனக்கு படிக்கத்தான் ரொம்ப கன்றாவே இருக்குது. ஸோ ஓகேங்களா, ஸ்பெல்லிங்கிறதுல பெரி புளுஸ். ஓகேங்களா? இது வந்து ஒரு புக்குங்க. இந்த நூல் பார்த்தீங்கன்னாக்க என்ன சொல்லிருக்காங்கன்னா அந்த புக்கில் எகிப்து மற்றும் இந்தியாவில் இருக்கிற வணிகத்தை பற்றி இதில் சொல்லிருக்காங்க. ஓகேங்களா? எரித்திரிய கடலின் பெரிபுளுஸ், இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், ப்ரூஸ்லி அப்படி சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எகிப்து எகிப்து எரி. ஓகேங்களா? எகிர்ந்து எதிரி. ஓகேங்களா? இது சம்திங் ஏதாச்சும் ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. ஓகேங்களா? ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்துங்க. அகஸ்டசின். ஓகேங்களா? அகஸ்டசின் இது வந்து இவர் வந்து ரோம் அரசருங்க. ஓகேங்களா? ஸ்ட்ராபோ அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் என்னன்னாக்கா பூக்கோள நூல் எழுதியிருப்பாரு. தாலமியை வந்து பூக்கோள நூல் தான் எழுதியிருப்பாரு. பிளினி வந்து உயிரியல் நூல் எழுதியிருப்பாரு. ஓகேங்களா?
இதெல்லாம் எதுக்கு சான்று விளக்குனா கடல் வணிகத்தை பற்றி தமிழ்நாட்டில், அதாவது தமிழகத்தில் நடந்த கடல் வணிகத்தை பற்றி இதில் ரொம்ப டெப்தான டீட்டெயில்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த டைம்ல பார்த்தீங்கன்னாக்கா வாஸ்கோடகாமா வந்து முதல் முறை இங்கே வந்திருப்பாரு இந்தியாவுக்கு, இரண்டாவது முறை வந்திருப்பாரு. அவர் எந்தெந்த துறைமுகத்துக்கு வந்தாருன்றதை இங்கே ஞாபகம் வச்சுக்கணும். அந்த இதில் இந்த இதுலையும் பார்த்தீங்கன்னாக்கா சேரனுடைய துறைமுகத்தை பற்றி இதில் சொல்லிருப்பாங்க. அவர் வந்தார், ரெண்டாவது முறை வரும்போது சொல்லிருப்பாங்க. ஓகேங்களா? அது என்னன்னு சொல்லி கீழே கமெண்ட்ல கொடுங்க. அடுத்தது கிரீக்ல வந்து அரிசான்னு சொல்லுவாங்க, தமிழ் அரிசின்னு சொல்லுவோம். இந்த வாரத்துல இருந்தா இது வந்திருக்கு. ஓகேங்களா? பார்த்தீங்களா? அரிசா அரிசி. ஓகேங்களா? கருவா அப்படின்றது இலவங்கம்ங்க தமிழ்ல. ஓகேங்களா? அதை வந்து கார்பியன் அப்படி சொல்லிட்டு கிரீக்ல சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சேரை நாட்டு சேர நாட்டு துறைமுகம் தொண்டி இருக்குல்ல தமிழ்ல, அதை வந்து பாத்தீங்கன்னா ரோமர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா திண்டி ஈ. ஓகேங்களா? திண்டின்னு சொல்லிருக்காங்க. முசிறி வந்து தமிழுங்க, அது வந்து முசிரிஸ் முசிரிஸ்ன்ட்டு ரோமன் சொல்லிருக்காங்க. குமரி அப்படின்றத கொமாரி அப்படின்னு சொல்லிட்டு ரோமர்கள் சொல்லிருக்காங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமா இருந்துங்க ஹிப்போகிராட்டஸ். ஹிப்போகிராட்டஸ் அப்படின்றது பாருங்களேன், அவர் என்ன பண்றாருனாக்க புகழ்பெற்ற கிரீக் மருத்துவருங்க. ஓகேங்களா? கிரேக்க மருத்துவருங்க அவரு. அவர் வந்து மிளகு என்னன்னு சொல்லிருப்பாருன்னா இந்திய மருந்து அப்படின்னு சொல்லிருக்காரு. ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து கண்டிப்பா கேட்கலாம். பேர் கொஞ்சம் கோக்குமக்காதான் இருக்குது, மறந்துடாதீங்க. ஹிப்போகிராட்டஸ். ஓகேங்களா? இப்போவா இருக்கட்டும் எப்போவா இருக்கட்டும் மிளகு தாங்க பெஸ்ட், இந்தியாவோட பெஸ்ட் மருந்துன்னு சொல்லிருக்க. யார் சொன்னது? ஹிப்போகிராட்டஸ் சொல்லிருக்காரு. ஓகேங்களா? ஸோ பார்ட் த்ரீ பார்த்தீங்கன்னாக்கா தொல்பொருள் சான்றுகள் கண்டிப்பாக நாளைக்கு காலைல பத்தரைக்கு வரும் இந்த வீடியோ. ஓகேங்களா? யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது. உங்களுக்கு யூனிட் நைன் வீடியோஸ் தனியாக எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இருந்தாலும் இந்த யூனிட் எயிட் வீடியோஸ் முடிச்சதுக்கப்புறம் யூனிட் நைன் கொஞ்சம் ஸ்பெஷலாக வேறு எக்ஸ்ட்ரா கண்டென்ட் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நடத்துகிறேன். ஓகேங்களா? Bye, take all the best. எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸுங்க, எதையும் மறந்துடாதீங்க. ஸ்பெல்லிங் ஏதாச்சும் தப்பாக இருந்தால் கூட மன்னிச்சிருங்க. தயவுசெய்து நீங்கள் கரெக்டாக பண்ணி எழுதிட்டு கீழே கமெண்ட்டில் கொடுங்க, தப்பே கிடையாது. ஓகேங்களா? நானும் உங்களை மாதிரி சாதாரண ஸ்டூடெண்ட் தான், தமிழ் எழுதுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறதா மன்னிச்சிருங்க. ஓகேங்களா?